இப்போ என்னன்னா, நான் வந்துட்டு ஒரு குழந்தைய வளர்க்குறேன், ஆனால் அது என் குழந்தையா வளரலன்னு ஒரு பிரச்சனை வருது இல்லைங்களா?
ம்
இங்கே இருக்க சில தற்கூரிங்க சொல்லுவாங்க, வேலைக்காரங்க கூட கூட ஆங்கிலத்தில் பேசுங்க அப்படின்ட்டு.
ம்
சரி, வேலைக்காரங்க கிட்ட ஆங்கிலத்தில் பேசிடுறோம். சரி, நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், போய் ஓட்டு என்ன ஆங்கிலத்தில் கேட்பியா?
ம்
உங்கள் கட்சிக்காரங்க ஆங்கிலத்தில் கேட்க மாட்டேன்றாங்க. தமிழர்கள் பேசக்கூடிய இடத்துல தமிழில் கேட்குறாங்க, தெலுங்கர்கள் இருக்கக்கூடிய இடத்துல தெலுங்கில் கேட்குறாங்க, இந்திக்காரங்க இருக்கிற இடத்துல இந்தியில் கேட்குறாங்க.
கரெக்டாக அதை கண்டுபிடிச்சி பேசுகிறாங்க.
இல்லை, ஏன் ஆங்கிலத்தில் எவனும் ஓட்டு கேட்க மாட்டேன்றான்? ஓட்டு வராது இல்லை இல்லைங்களா? இப்போ இது என்னென்னா நடைமுறை சிக்கல். இப்போ கண்ட பைத்தியம் சொன்னதெல்லாம் கேட்டு நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்றது போய் பட்டா அவங்களுக்கு புரியுது. அதன் காரணமாக தான் இப்போ வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க வந்து தமிழ் தேசியத்தினுடைய வளர்ச்சி மேலே ஒரு பெரிய பார்வையை செலுத்துகிறாங்க, இது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இப்போ நான் சென்னையில் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகிறேன்னா நான் பெரும்பாலான நபர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. புத்தக கண்காட்சிக்கோ இல்லை வரலாறு சார்ந்த இடத்துக்கோ போனால் தான் தெரியும். நார்வேல அல்லது ஆஸ்திரேலியாவில் இல்லை அமெரிக்காவில் வந்துட்டு தமிழ் ம பேசக்கூடிய மக்களுக்கு நம்மளை சரளமாக தெரியுது. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து திரைப்படம் பார்க்குற மாதிரி பெரிய ஸ்க்ரீனில் உட்காந்து தமிழ் தேசியம் தொடர்பான நிகழ்ச்சிகள்லாம் பார்க்குறாங்க, வரலாறு தொடர்பானதை பார்க்குறாங்க, தமிழ் மொழி தொடர்பானதை பார்க்குறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி அதுதானே. நம்ம வந்து எளிமையாக பொதுமக்கள் கூட பழகியே ஒரு மொழியையும் பண்பாட்டையும் தெரிஞ்சுக்கிறோம். அவங்களுக்கான அந்த வழி இல்லைன்றப்போ அந்த கடினங்கள்லாம் அவங்க பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க வந்து தமிழை சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு அமைப்பை உருவாக்குறாங்கன்னா வழக்கம் போல் ஐயா மட்டும் இல்லாட்டி அப்படின்னு ஸ்டிக்கரை தூக்கிட்டு வந்துடுறாங்க அவங்க. இவங்களை எப்படி துரத்தி விடுறதுன்னு உங்களுக்கு தெரியல.